நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். நான் ரசித்ததிலே அவள் குரலை தான் நல்ல கவிதை என்பேன், நல்ல கவிதை என்பேன். உலக அழகி இங்கே வந்தாலும் அவளை ஊரை விட்டு ஓட சொல்லுவேன். என்ன பாபு, ஒர்க்கு போகுதா இல்லையா? Boss, good morning boss. Work போகுது பாஸ். இப்பெல்லாம் ஒரே பாட்டா இருக்கு, என்ன விஷயம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாஸ், ஒர்க் எப்பவும் போல தான் பண்ணிட்டு இருக்கேன். உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? ஆபீஸ்லேயே பெஸ்டா இருக்கிறது நீங்க மட்டும்தான். இப்பெல்லாம் ப்ரொடக்ஷன் ரொம்ப கம்மியா இருக்கு பாபு உங்ககிட்ட இருந்து. சாரி சார், இனிமே அப்படி நடக்காது, ப்ரொடக்ஷனை கூட்ட பாக்குறேன். சரி சரி, மேரேஜ்லாம் செட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க, வாழ்த்துக்கள். ஆமா சார், பொண்ணு பார்த்துருக்காங்க, இன்னும் டேட்டு குறிக்கல. அதான் இப்பெல்லாம் ஒரே ஆனந்தமா இருக்கு. சரி சரி, கேரியான் கேரியான். ஒர்க் மேலேயும் கவனம் இருக்கணும் பாபு. Okay sir, okay sir.
எப்பாடி, நைட்டு ஃபுல்லா சிங்கில் ஒரே பாத்திரமா கிடந்து கழுவி வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது. எப்படிதான் இவ்வளவு பாத்திரம் வருதோ தெரியல. அடுப்பெல்லாம் நல்லா சுத்தமா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. என்ன சமையல் பண்ணட்டும்? காரக்குழம்பு வச்சா அந்த பிள்ளைகளும் சாப்பிடாதுவோ, பருப்பு குழம்பு வச்சா இவரு சாப்பிட மாட்டாரு. என்னத்தான் நான் செய்யறதோ தெரியல. கொஞ்ச நேரம் கண்ணை மூடி யோசிப்போம், ஏதாவது குழம்பு வைக்க முடியுமான்னு. சரி சரி, இன்னைக்கு கூட்டாஞ்சோறு ஆக்கிட வேண்டியதான். ஆமா, அது அவியலும் விரும்பி சாப்பிடாவ, இந்த பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடும், நமக்கும் கொஞ்சம் பிடிக்கும். சரி, அப்ப இன்னைக்கு கூட்டாஞ்சோறு ஆக்கிட வேண்டியதான். ஏதாவது ஒரு நேரத்துல நமக்கு முடிவு எடுக்க தெரியலனா கண்ணை மூடி அப்படி ஒரு ஓரமா உட்காந்து யோசிச்சோன்னா நல்ல முடிவா வரும் போல. என்ன மக்களே, ட்ரை பண்ணி பாருங்கண்ணே. வீட்டுல என்ன குழம்பு வைக்கணும்ட்டு மண்டையை பிச்சுட்டு கிடக்காங்க. கொஞ்சம் கண்ணை மூடி பாருங்க, அப்படி ஒரு குழம்பு வச்சு விட்டுறலாம். ஆனா வீட்டுல இருக்க பொம்பளையில ரொம்ப கஷ்டம்ப்பா. டெய்லி என்ன குழம்பு வைக்கிறதுன்னு பாவம் தான் அவிகளுக்கும். ஆனா வேலைக்கு போறவங்க என்ன சொல்லுவாங்க, நீ வீட்டுல சும்மா தானே இருக்கா, சும்மா தானே இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுல சும்மா இருந்து பார்த்தா தெரியும். நான்லாம் காலையில 9 மணிக்கு ஆரம்பிச்சா நைட் 8 மணி வரை சும்மா தான் இருக்கேன். அப்போனா 8 மணிக்கு மேலே தான் என் வீட்டுக்காரர் வருவார். அதுக்கப்புறம் தோசையை சுட்டு அவருக்கு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கு 11 மணி ஆயிரும். இவ்வளோ நேரம் சும்மாயே இருக்கேன். சும்மா இருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு தெரியுமா என்ன மக்களே? சரி, அப்ப இன்னைக்கு கூட்டாஞ்சோறு ஆக்கி விட்டுருவோம். என்ன பாமாக்கோ அதிசயமா இருக்கு, கதை பேச வராத ஆட்கள்லாம் புதுசு புதுசா வராவோ. கடையில ஒரு வியாபாரம் இல்லம்மா, அதான் நானும் வந்தேன் கதை பேசலான்னு. எப்பயும் மரத்தடியில தானே இருப்பியோ என்ன, இப்போ காப்பி கடை முன்னாடியே மாறிட்டே எல்லாரும். ஏ இளிச்சக்கா, காலையில ஒரு வேலை பாக்குறது கிடையாது, நேரா வந்து உட்காந்துடணும். ஹாய் பங்கச்சு குட்டி. ஹாய் ஹாய் தான். பாமாக்கா, கடையில எல்லாம் வேலை எல்லாம் முடிஞ்சுதா? வந்திருக்கீங்களா காலையில? ஆமாமா, காலையில வடை போட்டு முடிச்சாச்சு. இனிமே சாயந்தரத்துக்கு தான். சரி, எவ்வளவு நாள் தான் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறது, வெளியே போய் நாலு ஆட்கிட்ட பேசுவோன்னு வந்தேன். என்ன பங்கஜ குட்டி, காலையில டென்ஷனா இருந்த மாதிரி இருக்கு? டென்ஷன்லாம் ஒண்ணும் இல்லக்கா, சும்மா இப்பதான் சோறு கறியெல்லாம் ஆக்கிட்டு வாரேன் பாத்துடுங்க. அதான் கொஞ்சம் உடம்புக்கு அசதியா இருக்கு. இதுக்கு தான் நான் அந்த பெரிய வேலையெல்லாம் எடுத்து செய்யறதே இல்லை. நம்ம சாப்பிட்றதோட நிப்பாட்டிக்கணும், சமைக்கிற வேலையெல்லாம் நமக்கு தெரியாது. உங்களுக்கு என்ன கொடுத்து வச்ச வீட்டுக்காரி வீட்ல இருந்து சமைச்சு சமைச்சு போடுறாரு, நீங்க சாப்பிட்டு சாப்பிட்டு கதை பேசிட்டு வாரியோ. எட்டி உன்ட்டு சொல்லணும்னு நினைச்சேன், நாளையில இருந்து பியூட்டி பார்லர் தொடங்கலான்ட்டு இருக்கேன் டி. பியூட்டி பார்லரா? உங்களுக்கு தெரியுமோ? மேக்கப் பண்றதுக்குலாம் தெரியுமோ?
ஆமாட்டி தெரியும். முத நாள் கடை திறக்கிற அன்னைக்கு இருக்குல்ல டி, கடை திறக்கிற அன்னைக்கு வர எல்லாத்துக்கும் ஃப்ரீ மேக்கப், காசு தான் வாங்குறது இல்லை. ஏக்கா அது ரொம்ப கஷ்டம்ல, கண்ணுக்கு போடணும், வாய்க்கு போடணும், ஐப்ரோ பண்ணணும். உங்களுக்கு தெரியுமா? தெரியுமாட்டி. அதுக்கு எதுக்கு இப்படி வாயை பொளக்க? அப்ப இவ்வளவு நாள் சொல்லவே இல்லை எனக்கு மேக்கப் போட தெரியும்னு. ஏட்டி எனக்கே நேத்து தான் தெரியும். சரி ஒரு கடையை ஓபன் பண்ணுவோம் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். என்ன நேத்து தான் தெரியுமா? ஏட்டி அதாவது கடை இருக்குன்னு நேத்து தான் தெரியும். ஆமா நீ வா கடைக்கு, உனக்கு மட்டும் ஃப்ரீ. என்ன உனக்கு நெட்டவள்ளி எல்லாத்துக்கும் ஃப்ரீ. ஏ இளிச்சக்கா, அப்ப எங்களுக்கெல்லாம் ஃப்ரீ கிடையாதா? என்னம்மா நீ வர எல்லாத்துக்கும் ஃப்ரீ பண்ண முடியுமா? உங்களுக்கெல்லாம் காசு கம்மியா, சரியா? தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் காசு கம்மி, தெரியாதவங்களுக்கெல்லாம் காசு அதிகம். சரி சரி, எப்படிதான் மேக்கப் பண்றீங்கன்னு பாப்போம். ஐயோ ஆனந்தமே நெஞ்சுக்குள்ளே ஆரம்பமே. இளிச்சக்கா என்ன உங்க மாமியார் இந்த பக்கம் வந்திருக்காவோ, உங்களை தேடி வந்திருக்காவளோ? அந்த கிழவி எதுக்கு இந்த பக்கம் வந்துச்சு? ஏட்டி இளிச்சவள, வீட்டுல ஒரு சமையல் பண்றியாட்டி நீனு? ஏ பாட்டியம்மா வாங்க, கதை பேச வந்திருக்கீங்களோ? உங்ககிட்டலாம் கதை பேசினா உருப்பட மாட்டி. ஏன் வயசாளுவோ யாராவது இருக்காவளான்னு பாக்குறதுக்கு வந்தேன். உன் வயசுக்குலாம் இங்க யாரும் இல்ல, வீட்டுக்கு போ. நான் ஏமாட்டி வீட்டுக்கு போனோம், நீ போ. ஏ இளிச்சக்கா இருந்தா இருந்துட்டு போறாவோ, உங்களுக்கு என்ன செய்தி? பங்கஜ குட்டி, அந்த மாமியார் கிழவிய பத்தி உனக்கு தெரியாது. ஏக்கா விடுங்கக்கா, என்னதான் சண்டை பிரச்சனை இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ள வச்சுக்கணும், வெளியெல்லாம் நாலு பேர் முன்னாடி வச்சு சொல்ற மாதிரி வச்சுக்க கூடாது. அப்படி சொல்லம்மா. எம்மாடி உன் பேர் என்னது? பாட்டியம்மா என் பேரு பங்கஜம். என்னது பஞ்சாமிர்தமா? இப்ப அப்படியெல்லாம் பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டாவளோ? கிழிஞ்சது போ, கண்ணு மட்டும்தான் நல்லா இருக்கு, மீதி எல்லாம் பியூஸ் போய் தான் கிடக்கு. ஏ பாட்டியம்மா பஞ்சாமிர்தம் இல்ல, பங்கஜம். ப இ க ஜ இம், பங்கஜம். அதாம்மா பஞ்சாமிர்தம், பஞ்சாமிர்தம் அதானே சொல்ல வர. ஏட்டி மாமியார் கிழவிக்கு காது அவுட்டு, உனக்கு தெரியாதா? அப்பப்ப கேட்கும், அப்பப்ப கேட்காது. நீ விடு, அதுகிட்ட கிடந்து குறை கொடுத்துட்டு கிடக்காத. ஏன் இந்த கிழவி உன் சோடி கிழவி எங்க? அந்த ஃப்ரெண்டு கிழவி எங்க போச்சு? ஏட்டி அடிக்கடி அழகி அழகின்னு சொல்லாதட்டி, வெக்கமா வருது. ஏக்கா ஆமாக்கா, உண்மையிலே காது கேட்கல போல. நீங்க கிழவி கிழவின்னு சொல்றீ, அது அழகி அழகின்னு சொல்லுது. ஐயய்யோ வயசானாலே இப்படிதானக்கா, காதும் கேட்காது கண்ணும் தெரியாது. ஆமாட்டி ஆமாட்டி. சரிம்மா நான் வாரேன். வடைக்கு மாவு மாவு இல்ல, இந்த பருப்பு ஊற வைக்கணும், போயிட்டு வாரேன். ஆ சரி பாமாக்கா. நெட்டவள்ளி என்ன இன்னைக்கு ஆளை காணுமே, ஒரு நாள் வராம இருக்க மாட்டாளே. ஏட்டி நீ வேற, நான் வர்ற வழியில அவிய அம்மா வெங்காயத்தை ஊறி தக்காளியை வெட்டி அப்படின்னு பாடம் எடுத்துட்டு இருந்தாவளே. கல்யாணம் முடிவு பண்ணியாச்சுல, சமைக்கிறதுக்கு கத்து கொடுத்துட்டு இருப்பாவன்னு நினைக்கேன். அப்படியாக்கா, நல்ல விஷயம் தான். ஆமா பின்ன, இப்பமே கத்து கொடுத்தாதான் பரவு அந்த பிள்ளைகளுக்கு போற இடத்துல மாமனார் மாமியாருக்கு சமைச்சு போடணும்னு தோணும். இல்லைன்னா வீட்டுல உட்காந்துட்டு உட்காந்துட்டு சும்மா டிவி பார்க்க தான் தோணும். ஆமாட்டி ஆமாட்டி, உங்களையும் சேர்த்து தான் சொல்றேன். இனி உங்களுக்கும் பாடம் எடுக்கணும்னு நினைக்கேன் சமைக்கிறதுக்கு.
நல்லா சொல்லுமா, ஒரு வேலை செய்யறது கிடையாது.
பாட்டியம்மா கவலைப்படாதீங்க. உங்களுக்கு சமைக்க தெரியுமா?
நான் சமைப்பம்மா, இப்போ ஒன்றும் முடியறதில்ல. கீழே குடிஞ்சாலே முதுகு வலிக்கு, நட்டமா இருந்துச்சா முட்டி வலிக்கு, ஒரு வேலையும் செய்ய முடியலம்மா.
என்ன மாமியார் கிழவி சம தீனி போல ஏப்பெல்லாம் வருது காலையிலேயே.
ஏட்டி, என் மோவன் தான் பட்டாணி குழம்பு வச்சு தந்தான், ரெண்டு வாய் போல சாப்பிட்டுட்டு வந்தேன்.
அடே புருசு, என்னைக்காவது ஒரு நாளாவது பட்டாணி என் கண்ணில் காட்டியிருப்பியா? இன்னைக்கு பட்டாணி குழம்பா? இரு, இன்னைக்கு நான் ஒன்று குழம்பாக்குறேன்.